டாக்டர் ஒரு புதுசாக அவங்களோட லைஃப்பில் ஒரு அடுத்த ஸ்டெப்பில் எடுத்து வைக்கிறாங்க ஸோ அவங்க இந்த அந்த இடத்துக்கு அவங்க போய் அந்த வீட்டுக்குள்ளே அந்த அந்த இன்ஸ்டியூஷனுக்கு நுழையும் போது என் ஒய்ஃபு அதை லைவ் வீடியோவை எடுத்து எனக்கு காமிச்சாங்க அப்போ எங்கள் பெற்றவங்கிற முறையில் எங்கள் ரெண்டு பேர் கண்ணிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துச்சு எங்கள் குழந்தை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிற அந்த சந்தோஷம் அதே சந்தோஷம் தான் இப்போ எனக்கு இருக்குது என் தம்பிகளோட அடுத்த ஸ்டெப்பை பார்க்கும்போது அதாவது ஒரு முத முதலாக வந்து லைஃப் மேலே எந்த வித பயமும் இல்லாமல் தன் திறமையை மட்டுமே நம்பி ஒரு தன்னம்பிக்கையோட என் முன்னாடி வந்த இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து தனக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பித்து பல பேருக்கு கை தூக்கி கொடுக்குற விடுற நிலைமையில் வந்திருக்காங்க போது உண்மையாகவே பெற்ற பொழுதும் பெரிதூக்கும் தன் மகனை சான்றோட கேட்ட தாய்ங்கிற ஒரு சந்தோஷத்தில் தான் நான் இருக்கேன் ஆதிட்டு இருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா தான் மட்டும் இல்லாமல் திறமையுள்ள இளைஞர்களுக்கு கை தூக்கி வி விடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருக்குது இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்லை வளர்றதுக்கு முன்னாடி அந்த தாட் இருந்துச்சு இப்போ இப்போ ஆதியால் நான் வந்து ஆதி ஒருத்தரை தான் அறிமுகப்படுத்தினேன் ஆனால் ஆதி எத்தனை பேர் அறிமுகப்படுத்துகிறாருங்கிற கணக்கு நம்ம சொல்லவே முடியாது அவ்வளோ அறிமுகங்கள் அவரை பண்ணியிருக்காரு ஸோ இந்த இப்போ தமிழாக என்டர்டெயின்மெண்ட் இன்னும் பல திறமைகளை ஆதியும் ஜீவாவும் நல்லா வருவாங்கிற நம் நல்லா வந்துட்டாங்க இன்னும் மேலே மேலே வளருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஆனால் இப்பா தமிழை என்டர்டெயின்மெண்ட் மூலம் பல பல திறமைசாலிகள் இளைஞர்கள் திரையுலகருக்கும் சி சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் மியூசிக் இண்டஸ்ட்ரிக்கும் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரொம்ப ஒரு சந்தோஷமான மனசு ரொம்ப பேசணும் எனக்கு பற்றி ஏன்னா அன்பேஷி படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும் மாதவன் ச மாதவன் வந்து கமல் சாட்டை வந்து சொல்லுவார் நீ அந்த மாதிரியான்ட்டு இதே முதல்லே சொல்லேன் கமல் சார் கேட்பாரு இது என்ன லவ்வா அசிங்கமா சொல்லிட்டு இருக்கிறதுக்குங்கிற மாதிரி வெக்கப்பட்டு சொல்லுவார் அதே மாதிரி தான் நாங்களோட ஒரு பத்தி ரொம்ப உயர்வா பேசினா இவங்களே நான் நக்கல் பின்னாடி அதனால ரொம்ப சந்தோஷமான மேடை என்னவா இருந்தாலும் ஆதியை வந்து ஆதிக்கு முதல் படம் நான் கொடுத்தேன் அந்த சந்தோஷத்தை விட அவங்க படத்தை லான்ச் பண்ணுற சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த சந்தோஷம் அந்த அவங்க எனக்கு கொடுத்துரு கொடுத்துருக்கிற அந்த அபிமானம் மரியாதை எனக்கு ரொம்ப நெகிழ வச்சுருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தம்பிகளா இந்த நிறுவனம் மேல் மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் வேண்டிக்கிற முருகனை எனக்கு வேண்டி இந்த டெய்லரையும் இப்போ பாதி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரு ஓப்பனிங்காக நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நன்றி நன்றி